நினையாத வேளையில மணவாட்டியை சேர்க்க இயேசு கிறிஸ்து மத்திய வானிலே வெளிப்படுவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாம் மரணத்தை காணாமல் மறுரூபமாகி மத்திய வானிலே எடுத்து கொள்ளப்படுவோம். ஏழு வருஷம் அங்கே அவன் அவனுடைய கிரியை. ஏழு வருஷம் அவர்களுக்கு என்ன பொறுப்பு? நமக்கு அரசாங்கத்துல ஒரு மாதத்துக்குள்ள பதவி ஏற்பாங்க. ஆனா பரலோக ராஜ்யத்துல பரலோக ராஜ்யத்துல ஏழு வருஷம். ஏழு வருஷம். ஏன் ஏழு வருஷம்? நீண்ட காலம். ஏன்னா நாம் பிறந்ததிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் செய்கிறதற்குரிய பலனை அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வர வேண்டும். அப்படியானால் பரிசுத்தவான்கள் இந்த முதலாம் உயிர்த்தெழுதலிலே அந்த மத்திய வானிலே ஏழு வருஷம் அவங்களுக்கு என்னென்ன பதவி என்கிறத நிர்ணயம் பண்ணி இயேசு ஏழு வருஷத்தின் முடிவில் பகிரங்கமாய் இந்த பூமியில இறங்கி வருவார். நல்லா கவனிக்கணும், இறங்கி வருவார். அதுவரை இந்த ஏழு வருஷம் இந்த பூமியை அந்தி கிறிஸ்து ஆளுகை செய்து கொண்டிருப்பார். அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுகையில பயங்கரமாக அநேகர் இரத்த சாட்சியாய் மரிப்பார்கள். அநேகர் அறுநூற்றி அறுபத்தி ஆறு முத்திரையை தரித்து அவர்கள் நித்தியமான நரக பாதாளத்துக்கு தள்ளப்படுவார்கள். இயேசு மத்திய வானிலே மகிமையிலே வெளிப்பட்டு இந்த பூமியில வரும்போது இந்த பூமியில நீங்களும் நானும் ஆயிரம் வருஷம் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். இந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பரிசுத்தவானும் பாக்கியவானுமாயிருக்கிறார். அந்த ஆயிரம் வருஷம் வரைக்கும் இந்த அக்கிரமக்காரர்கள் உயிரோடு எழும்புவது இல்லை. இந்த ஆயிரம் வருஷம் வரைக்கும் பிசாசையும் அவனுடைய தூதனையும் சங்கிலியினால ஆண்டவர் கட்டி பாதாளத்துல தள்ளி அடைத்து வைத்துத்தான் ஆட்சி செய்வார். அதற்கு பிற்பாடு அவனையும் அவனை சார்ந்து வாழ்ந்து பாதாளத்தில் அடைக்கப்பட்டவர்களையும் உயிரோடு எழுப்புவார். இது இரண்டாம் உயிர்த்தெழுதல்.
இந்த இரண்டாம் உயிர்த்தெழுதல்ல என்ன சம்பவிக்கும் என்றால், ஆண்டவர் அவர்களையும் நியாயம் விசாரிப்பார். நல்லா கவனிக்கணும். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு நீங்களும் நானும் பங்குள்ளவர்களா இருக்கணும். அந்த பகுதியில மிக துல்லியமாக எழுதப்பட்டிருக்கும். ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டவர்கள் அந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்களாய் இருப்பார்கள். ஆகவே இப்பொழுதே நாம் ஆண்டவரிடத்துல கெஞ்சணும், அப்பா என் பேரு ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறதா? அடிக்கடி இந்த வார்த்தையை சபைக்கு சொல்லிக் கொண்டு வருகிறேன். அந்த பேர், ஆண்டவரே என்னுடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது என்ற தெளிவு வருகிறது வரைக்கும் யாக்கோபு போராடினது போல நாம் போராடி போராடி என்னுடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது என்ற தெளிவு எனக்கு கிடைக்கிறது வரைக்கும் உம்மை நான் விடுவதில்லை. நீங்கள் இன்றைக்கு தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆண்டவரே, ஆண்டவரே, அந்த மகிமையான பாக்கியம் எனக்கு கண்டிப்பாக தரணும். ஆமென். அதை நாம் பெற்றுக்கொண்டால் பாக்கியவான்களாய் இருப்போம்.